ஒரு கலப்பு நீதிமன்றம், அதாவது சர்வதேச நீதியரசர்களை உள்ளடக்கிய ஒரு கலப்பு நீதிமன்றத்தை கூட இந்த என்பிபி அரசாங்கம் நிராகரித்திருக்கின்றது. இந்த என்பிபி அரசாங்கம் வருகை தந்த பிற்பாடு ஐநா மனித உரிமை பேரவையோடு சம்பந்தப்பட்ட விடயங்களிலும் இராணுவத்தினரை பாதுகாக்கும் வகையாகவும் இன அழிப்பை செய்த அரசாங்கங்களை பாதுகாக்கும் வகையாகவும் நடவடிக்கையிலே ஈடுபடுறார்கள். இந்த மனித புதைக்குழிகள் யாருடையது, இல்லாட்டி டிஎன்ஏ பரிசோதனை செய்ய வேண்டிய தொழில்நுட்ப ரீதியான அந்த போதிய அளவு வளங்கள் இலங்கை அரசாங்கத்திடம் இல்லை. தற்பொழுது தமிழ் மக்கள் ஒரு நிரந்தரமான முழுமையான அரசியல் தீர்வாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அரசியல் அமைப்பிலே தற்பொழுது அதிகார பகிர்வுக்கு இருக்கும் மாகாண சபை முறைமையை நடைமுறைப்படுத்துகிறார்கள் இல்லை. இப்படி பார்த்தால் தமிழ் மக்களுக்கு எதுவும் இல்லை.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
2025ஆம் ஆண்டிலே ஐநா மனித உரிமை பேரவையிலே நடக்கும் கூட்டத்தொடரிலே இலங்கை தொடர்பான ஒரு அறிக்கை அடுத்த வாரத்திலே வர இருக்கின்றது. அதிலே முதல் கட்டமாக இலங்கை அரசாங்கத்தினுடைய நிலப்பாடை பற்றி அறியக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கை அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு தமிழ் மக்களுக்கு எதிரான நிலப்பாடாகவே இருக்கின்றது. கடந்த காலத்திலே இந்த இனப்படுகொலையை செய்த அரசாங்கமாக இருக்கட்டும், அதனை தொடர்ந்து வந்த அரசாங்கங்களாக இருக்கட்டும், இந்த அனைத்து அரசாங்கங்களும் தமிழ் இனத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற விடயத்திலே நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை என்றது பொதுவான ஒரு குற்றச்சாட்டு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பொறுத்தளவிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த இன அழிப்பு நடந்த இறுதி யுத்தத்தின் காலப்பகுதியில் மிக முக்கியமாக மஹிந்த ராஜபக்ஷ தரப்புடன் ஆட்சியில் இருந்தவர்கள். இவர்கள் தற்பொழுது கடந்த கால அரசாங்கங்கள் சொன்னது போலவே ஒரு உள்நாட்டுக்குள்ளே இலங்கை அரசாங்கமே இந்த இனப்படுகொலையை விசாரணை செய்ய வேண்டும், காணாமாக்கப்பட்டவருக்கான நீதி விடயத்திலேயும் சர்வதேச ரீதியான எந்த தலையீடும் இருக்க முடியாது, சர்வதேச ரீதியான அழுத்தங்களை தாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஆக குறைந்தபட்சம் ஒரு கலப்பு நீதிமன்றம், அதாவது சர்வதேச நீதியரசர்களை உள்ளடக்கிய ஒரு கலப்பு நீதிமன்றத்தை கூட இந்த என்பிபி அரசாங்கம் நிராகரித்திருக்கின்றது. அந்த வகையிலே இவர்கள் இதிலே பல விடயங்களை சொல்லலாம். நான் உண்மையிலே எங்களுடைய காணாமாக்கப்பட்ட உறவுகளுடைய இந்த ஒன்றியம், இந்த தாய்மார், அவருடைய குடும்பத்தினர் தொடர்ச்சியாக 5 நாட்களாக இந்த தம்பிலுவில் மண்ணிலே தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தில் ஈடுபடுறார்கள். அவர்கள் மிகவும் இந்த வெயிலுக்கு மத்தியிலேயும் கஷ்டத்துக்கு மத்தியிலேயும் இந்த உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது நீண்ட நேரம் நான் பேச விருப்பப்படவில்லை. இருந்தாலும் முக்கியமான சில விடயங்களை நாங்கள் சொல்லிதான் ஆக வேண்டும். இந்த என்பிபி அரசாங்கம் வருகை தந்த பிற்பாடு ஐநா மனித உரிமை பேரவையோட சம்பந்தப்பட்ட விடயங்களிலும் இராணுவத்தினரை பாதுகாக்கும் வகையாகவும் இன அழிப்பை செய்த அரசாங்கங்களை பாதுகாக்கும் வகையாகவும் நடவடிக்கையிலே ஈடுபடுறார்கள். அதே நேரத்திலே பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்ற இந்த சட்டம், தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை முழுமையாக நீக்குவோம் என்று சொன்ன அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு சில மாதங்கள் கடந்து நாங்கள் கேள்வி எழுப்பிய பொழுது 2025ஆம் ஆண்டு 9ஆம் மாதத்துக்குள்ளே பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்குவோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் கடந்த வாரமும் பயங்கரவாத தடுப்பு சட்டம் இந்த நாட்டிலே பாவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று காணாமாக்கப்பட்ட பலர் இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டவர்களும் இன்று காணாமாக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மாத்திரமல்ல, இன்று செம்மணி போல மனித புதக்குழிகளை இனங்கண்டு குறிப்பாக கொழும்பிலே பலர் பேசாத, அதாவது செம்மணி, கொக்கு தொடுவாய் போன்ற பிரதேசங்களை பற்றி பெருமளவாக பேசப்பட்டாலும் கூட கொழும்பிலே அந்த துறைமுகத்தை அண்டிய பிரதேசத்திலே கண்டெடுக்கப்பட்ட மனித புதக்குழியை பற்றி அரசாங்கம் நான் கேள்வி எழுப்புகிற பொழுதும் கூட அதை மூடி மறைக்கிறார்கள். ஏனென்றால் அதிலே பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய அலுவலகத்துக்கு பின்பகுதியிலே தான் அந்த மனித புதைக்குழி இனம் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இன்று நாங்கள் காணாமாக்கப்பட்ட உறவுகளுக்காக நாங்கள் நீதி வேணும் என்று கோரும் பொழுது இந்த கண்டெடுக்கப்பட்ட மனித புதைக்குழிகளுக்கு இந்த மனித புதைக்குழிகள் யாருடையது, இல்லாட்டி டிஎன்ஏ பரிசோதனை செய்ய வேண்டிய தொழில்நுட்ப ரீதியான அந்த போதிய அளவு வளங்கள் இலங்கை அரசாங்கத்திடம் இல்லை. இது சம்பந்தமாக, அதாவது கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை செய்யப்பட்ட அந்த பிரதேசத்தை அண்மித்த ஒரு பிரதேசத்திலே கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச அவர்கள் அடையாளப்படுத்திய ஒரு பிரதேசத்தை தோண்டிய பொழுது 98ஆம் ஆண்டு கண்டெடுக்கப்பட்ட 15 எலும்புக்கூடுகள் தற்பொழுது பிரித்தானியாவிலே லங்கஷயர் என்ற பிரதேசத்திலே ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கின்றது. அப்ப 98ஆம் ஆண்டு கண்டெடுக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகளுக்கு கண்டெடுக்கப்பட்ட அந்த பிரதேசத்தை அண்மித்த பிரதேசத்தை தான் இன்று செம்மணியிலே அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுது. அப்ப இலங்கை அரசாங்கம் நாளைய தினம் இணங்கினால், அவங்க சம்மதத்தை தெரிவித்தால், தற்பொழுது பிரித்தானியாவிலே இருக்கிற அந்த எலும்புக்கூடுகளிலே ஆரம்ப கட்ட டிஎன்ஏ பரிசோதனைகள் செய்தாலே இது எந்த காலப்பகுதியிலே அடக்கம் செய்யப்பட்டவர்கள் என்ற ஆரம்ப கட்ட ஒரு விவரங்களாவது எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதை கூட செய்வதற்கு இந்த JVP NPP அரசாங்கம் மறுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதி என்ற வகையிலே பாதிக்கப்பட்ட சமூகத்தினுடைய கருத்து எவ்வாறு இருக்குது என்று சொல்லி சொன்னால், நாங்கள் சர்வதேச ரீதியான விசாரணை இல்லாத எதையுமே நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. எங்களுக்கு இந்த காணாமாக்கப்பட்டோருடைய அலுவலகம் ஊடாக இந்த அரசாங்கம் அரங்கேற்றும் இந்த நாடகத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. காணாமாக்கப்பட்டோருடைய அலுவலகம் உருவாக்கப்பட்டதிலே இருந்து அந்த காணாமாக்கப்பட்டோருடைய அலுவலகம் இலங்கை அரசாங்கத்தை ஒரு வெள்ளையடிப்பு செய்வதற்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டு வரும் ஒரு திணைக்களம் என்றதையும் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு, அதே போலதான் ஒரு சர்வதேச விசாரணை நடாத்தப்பட வேண்டும். ரோம் ஸ்டாச்சூட் லோவை இலங்கை அரசாங்கம் கைச்சாத்த வேண்டும். சர்வதேச ரீதியான சர்வதேச நீதியரசர்கள் உள்ளடக்கிய ஒரு விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும். எங்களுடைய அதிகார பகிர்வு, அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் என்று சொல்லுவார்கள், நிலைமாறுகால நீதி. எங்களோட அம்மா மேர் எங்களை விட இப்ப இதிலே பரிச்சயமானவர்கள். இந்த நிலைமாறுகால நீதியிலே நாலாவது அம்சம், மீண்டும் இந்த நாட்டிலே இவ்வாறான ஒரு இன அழிப்பு நடைபெறாமல் இருக்குவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் நாலாவது அம்சம். மீள இப்படி கேரண்டி ஆஃப் நான் ரெக்கரன்ஸ். அந்த விடயத்தை நாங்கள் அடைவதாக இருந்தால் இந்த நாட்டிலே அதிகாரங்கள் பகிரப்பட்டு சமஷ்டி அடிப்படையிலே ஒரு அரசியல் தீர்வு தமிழ் மக்கள் கிடைத்தால் மாத்திரம்தான் அந்த மீண்டும் இந்த நாட்டிலே இவ்வாறான ஒரு கொடூரமான சம்பவம் தமிழினத்துக்கு நடக்காம இருக்கும் என்ற வாக்குறுதியை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அந்த விடயத்திலையும் கூட புதிய அரசியல் அமைப்பு உருவாக்குறதை பற்றி இதுவரைக்கும் அரசாங்கம் தன்னுடைய நிலப்பாடை அறிவிக்கல. தற்பொழுது தமிழ் மக்கள் ஒரு நிரந்தரமான முழுமையான அரசியல் தீர்வாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அரசியல் அமைப்பிலே தற்பொழுது அதிகார பகிர்வுக்கு இருக்கும் மாகாண சபை முறைமையை நடைமுறைப்படுத்துகிறார்கள் இல்லை. இப்படி பார்த்தால் தமிழ் மக்களுக்கு எதுவும் இல்லை, காணியும் விடுவிக்கிறார்கள் இல்லை. சரி, இதெல்லாத்தையும் ஒரு புறம் வைத்து அபிவிருத்தி நடக்குது என்று பார்த்தால் அபிவிருத்தியும் இல்லை. காங்கேசன்துறை துறைமுகம் இந்திய அரசாங்கத்தினுடைய நிதியிலே முழுமையாக இலவசமாக இலங்கை அரசாங்கத்துக்கு செய்து தர தயார் என்று அறிவித்தல் கொடுத்தும் கூட தமிழ் மக்களுடைய பொருளாதாரம் ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு பொருளாதாரம் தமிழ் மக்கள் இருக்கக்கூடாது என்ற நோக்கத்துடனாக இருக்கலாம், அதை மறுக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுடைய 2025ஆம் ஆண்டிலே இந்த ஐநா மனித உரிமை பேரவையிலே முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற விடயங்கள் சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட தரப்பினுடைய அதிருப்தியை இந்த இடத்திலே நான் அவர்களுடைய சார்பிலே நான் வெளிப்படுத்துகின்றேன். நாங்களும் எங்களுக்கும் அதிருப்தி இருக்கின்றது. ஏன்னா நாங்கள் பல கோரிக்கைகள் முன்வைத்திருக்கிறோம். பாதுகாப்பு சபைக்கு இலங்கை பொறுப்பு எங்கு பாரப்படுத்துங்கள் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த சர்வதேச விசாரணையை மேற்கொள்ளுங்கள் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த எந்த விடயமும் உள்வாங்கப்படாமல் இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களை தொடர்ந்தும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்றதை சர்வதேச சமூகத்துக்கு நாங்கள் இந்த இடத்திலே தம்பிலுவில் மண்ணிலே இருந்து நாங்கள் எடுத்துரைக்க விரும்புகிறோம். நன்றி.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.